கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். 287வது வேத வினாவிடை பகுதியினுடைய பதிலை நாம் பார்த்துவிட்டு 288வது வேத வினாவிடைக்கு நாம் செல்வோம். 287வது வேத வினாவிடை பகுதியிலே கேட்கப்பட்ட கேள்வி, நிகழ்வுகளும் கொண்டாட்டங்களும், நிகழ்வுகள் அல்லது கொண்டாட்டங்கள். ஓகே, இதில் கேட்கப்பட்ட கேள்வி, முதலாவது கேள்வி, இப்படித்தான் கொண்டாடணுமோ? இப்படித்தான் கொண்டாடணுமோ அப்படின்னா ஒரு கொண்டாட்டம் புதிய ஏற்பாட்டில், சரிங்களா? அந்த கொண்டாட்டத்தினுடைய முடிவில் நடந்த காட்சி ரொம்ப பயங்கரமானது. அது ஏரோது செய்த காரியம். ஏரோதுடைய ஜென்ம நாளில் ஏரோதியாளினுடைய பிள்ளை நடனம் ஆடுறாங்க. அப்போது என்ன பரிசா வேணும்னு கேட்குறாங்க. யோவான் ஸ்நானகனுடைய தலையை கேட்டதை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இப்படித்தான் கொண்டாடணுமோ அப்படிங்கிறது ஏரோது ராஜாவை குறிக்கிறது. ஓகே, ரெண்டாவது கேள்வி, கொண்டாட்டம் திண்டாட்டம். இது புதிய ஏற்பாட்டில், சரிங்களா? கொண்டாட்டம் திண்டாட்டம் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், கொண்டாட்டம் நடந்த இடத்திலே ஒரு திண்டாட்டம் ஏற்பட்டது அப்படின்னு சொன்னால் ஒரு திருமணம், இந்த திருமண கொண்டாட்டம், அந்த திருமண கொண்டாட்டத்தில் திராட்சரசம் குறைவுபட்ட அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். கொண்டாட்டம் திண்டாட்டம். கானாவூர் கல்யாணத்திலே ஏற்பட்ட அந்த குறைவுபாட்டை அது குறிக்கிறது. கொண்டாட்டம் திண்டாட்டம். ஓகே, மூன்றாவது கேள்வி, கொண்டாட போனது சரி மதி மயங்கிட்டோ? கொண்டாட போனது சரி மதி மயங்கிட்டோ அப்படின்னு என்னன்னா, எருசலேமுக்கு பண்டிகை கொண்டாடுவதற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய பெற்றோர் சென்றதை நம்ம பார்க்குறோம். அப்போ திரும்ப வரும் பொழுது இயேசு கிறிஸ்துவை மறந்து வந்துட்டாங்க, அப்படிதானே? அதான் கொண்டாட போனது சரி மதி மயங்கிட்டோ அப்படிங்கிறதுக்கான பதில் அங்கே எருசலேமுக்கு இயேசுனுடைய குடும்பம் சென்ற அனுபவத்தை நம்ம பார்க்குறோம். ஓகே, நான்காவது கேள்வி, பெண் புத்தி பின் புத்தி, பெண் புத்தி பின் புத்தி. இதுக்கு பதில் என்ன அப்படின்னு சொன்னால், அகாஸ்வேரு ராஜா, சரிங்களா, செய்த விருந்தில் அந்த வஸ்தி வரமாட்டேன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? வரமாட்டேன்னு சொல்கிறாங்க. அதைத்தான் இங்கே பார்க்குறோம், பெண் புத்தி பின் புத்தி. ஓகே, அடுத்தது துணிகர கொண்டாட்டம். துணிகர கொண்டாட்டம் இது எதுன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், பெல்சாசார் தன்னுடைய வைப்பாட்டிகளோடு தேவனுடைய ஆலயத்திலிருந்து கொண்டு வந்த பாத்திரங்களை வைத்து குடித்தான் என்று சொல்லி நாம் பார்க்குறோம். ஓகே, ஆறாவது கேள்வி, உண்மை சந்தோஷ கொண்டாட்டம். உண்மை சந்தோஷ கொண்டாட்டம் அப்படின்னு சொன்னால், அந்த இளைய குமாரன் அப்பா விட்டு பிரிஞ்சு போய் தவறான வழியில் போகிறான், அதுக்கப்புறம் மறுபடியும் திரும்ப வந்த அந்த அனுபவம், அதைத்தான் உண்மை சந்தோஷ கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம்.
ஏழாவது கேட்கப்பட்ட கேள்வி, தடை வந்த கொண்டாட்டம், தடைப்பட்டு போகாத கொண்டாட்டம். அதுக்கு ஒரு ராஜா தன்னுடைய மகனுக்கு திருமணம் செய்த அந்த உவமையை பற்றி நம்ம பார்க்கலாம். அதில் அழைக்கப்பட்டவங்க நிறைய பேர், ஆனால் அழைப்பை அவங்க மறுதளிச்சிட்டாங்க, அவங்க கல்யாணத்துக்கு வரலை. அதுக்கப்புறம் கடைசியில் ஊனரும் குருடரும் தெருவழியில் இருக்கிறவங்களையும் கூட்டு வந்து அந்த பந்தி நிரம்பியதாக நம்ம பார்க்குறோம். அதுதான் தடை வந்த கொண்டாட்டம், தடைப்பட்டு போகாத கொண்டாட்டம். ஓகே, எட்டாவது கேள்வி, பல வருடங்களை கடந்து கொண்டாட்டம் அல்லது பல வருடங்கள் காத்திருந்து கொண்டாட்டம் அப்படின்னு சொன்னால், எகிப்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைப்பட்டு கிடந்தாங்க. அந்த அடிமைத்தனம் முடிந்த பிறகு, விடுதலையான பிறகு அவர்கள் கொண்டாடிய கொண்டாட்டம் அதுதான் பல வருட காத்திருப்பு கொண்டாட்டம். ஓகே, ஒன்பதாவது கேள்வி, குதூகலிக்க வேண்டிய இடத்தில் குழம்பி போன வாலிபர் கையாண்ட குறுக்கு வழி. சரிங்களா? குதூகலிக்க வேண்டிய இடத்தில் குழம்பி போன வாலிபர் கையாண்ட குறுக்கு வழி என்னன்னா, இது சிம்சோனுடைய அனுபவத்தை நம்ம பார்க்குறோம். சிம்சோன் வாலிபர்களுக்கெல்லாம் விருந்து பண்ணான் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அந்த விருந்தில் ஒரு விடுகதையை கேட்குறான். அந்த விடுகதையை கண்டுபிடிக்க முடியாமல் அந்த சிம்சோனுக்கு பிரியமாக இருந்த ஒரு ஸ்திரீயின் இடத்துல போய், நீ போய் அவன்கிட்ட கேட்டு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்களுக்கு வெகுமதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சகோதரி அவனை அப்படி மதி மயங்க பண்ணி என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால், அந்த பதிலை சொல்லிட்டாங்க, விடுகதைக்குரிய விடையை சொல்லிட்டாங்க. அந்த சம்பவத்தை தான் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அடுத்தது 10வது கேள்வி, தன்னையே கொடுக்க வந்தவர் இடத்தில் கெடுக்க வந்தவனும் உண்டு. தன்னையே கொடுக்க வந்தவர் இடத்தில் கெடுக்க வந்தவனும் உண்டு அப்படின்னு சொன்னால், ஆண்டவரை இயேசு கிறிஸ்து திருவிருந்து சமயத்தின் போது அங்கே யூதாசும் கூட இருந்த அனுபவத்தை பார்க்குறோம். அது ஒரு அருமையான நிகழ்வு. அந்த நிகழ்வில் தன்னை கொடுக்க வந்த ஆண்டவர், அதோடு கெடுக்க வந்த யூதாசும் அந்த இடத்துல இருந்ததை நம்ம பார்க்குறோம். ஓகே, இதுதான் இந்த 10 கேள்விகளுக்கான விடை. ஒருவேளை இந்த பதில்களில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தயவுசெய்து மறுபடியும் எனக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்க. சரிங்களா? ஓகே, 288வது வேத வினாடி பகுதியின் தலைப்பு பெண்ணாசையும் தவறான பந்தமும். பெண்ணாசையும் தவறான பந்தமும். சரிங்களா? சாத்தான் இந்த கடைசி காலத்தில் வைக்கிற மிகப்பெரிய கண்ணி என்னன்னு சொன்னால், இந்த பெண் மோகம் என்கின்ற கண்ணி. இதில் நிறைய பேர் சிக்கி அழிகிறத நம்ம பார்க்குறோம். தேவனுடைய பிள்ளைகள் இதில் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். கடைசி காலத்தில் பிசாசு தேவனுடைய பிள்ளைகளை கவிழ்ப்பதற்காக அவன் பயன்படுத்துகிற ஒரு பெரிய ஆயுதம். இப்படி அநேக பேரை பயன்படுத்தி இருக்கிறான். வேதாகமத்தில் இப்படி அநேக இடங்கள்ல பிசாசு இந்த ஆசையை தூண்டி விட்டுருக்கான். சரிங்களா?
அப்படி பெண்ணாசையினாலும் தவறான பந்தத்தினாலும் பாதிக்கப்பட்டவர்களை நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ பெண்ணாசை, தவறான பந்தங்கள் அப்படிங்கிற ஒரு காரியத்தை உங்கள் மனதில் கொண்டு வந்து அப்படிப்பட்டவங்களை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்குள்ளே தான் ஆன்சர் இருக்கும். மொத்தம் 10 கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது. முதலாவது கேள்வி, போகிற இடத்தில் கவனம் தேவை, படுகுழி இருக்கும். போகிற இடத்தில் கவனம் தேவை, படுகுழி இருக்கும். நல்லா அந்த கேள்வியை நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். சரிங்களா? எப்படி இது பொறுத்துக்க மாதிரி தான். ஏன்னா நான் சொல்கிற காரியத்தை நீங்கள் எடுத்து வைக்கிற நபர்களோடு நீங்கள் கரெக்டாக பொருத்தின போல இருக்கும். சரிங்களா? போகிற இடத்தில் கவனம் தேவை, படுகுழி இருக்கும். இதுதான் முதலாவது கேள்வி. பெண்ணாசையில் விழுந்த யாரோ ஒருவர் அல்லது தவறான பந்தத்தினால் பாதிக்கப்பட்ட நபர். ரெண்டாவது கேள்வி, மணியே உனக்கு அடித்தது எச்சரிக்கை மணி. மணியே உனக்கு அடித்தது எச்சரிக்கை மணி. இது ரெண்டாவது கேள்வி. சரிங்களா? மூன்றாவது கேள்வி, ஊர் பெயர் கொண்டோனே திராட்சை தோட்டத்தை கெடுக்க வந்தாயோ? ஊர் பெயர் கொண்டோனே திராட்சை தோட்டத்தை கெடுக்க வந்தாயோ? இது மூன்றாவது கேள்வி. நான்காவது கேள்வி, தன் முடியை தானே பீத்து கொண்டிருப்பார் அல்லவோ? தன் முடியை தானே பீத்து கொண்டிருப்பார் அல்லவோ? சரிங்களா? யாரா இருக்கும் நீங்க கண்டுபிடிங்க. ஐந்தாவது கேள்வி, இப்படியா போட்டா போட்டி போடணும்? தேவ குடும்ப திட்டம் புரியலையோ? இப்படியா போட்டா போட்டி போடணும்? தேவ குடும்ப திட்டம் புரியலையோ? சரிங்களா? இது ஐந்தாவது கேள்வி. ஓகே, ஆறாவது கேள்வி, தவறை உணர்த்தினால் மனம் மாறணும் நீயோ? தவறை உணர்த்தினால் மனம் மாறணும் நீயோ? ஓகே, ஏழாவது கேள்வி, முதலெழுத்து ஒன்றானதாலோ? முதலெழுத்து ஒன்றானதாலோ? நல்லா கூர்ந்து கவனிக்கணும். சரிங்களா? எட்டாவது கேள்வி, நிறைவேற்ற வேண்டிய கடமை உண்டல்லவோ? நிறைவேற்ற வேண்டிய கடமை உண்டல்லவோ? ஒன்பதாவது கேள்வி, இளைத்து போனான் சாப்பிடாமல் அல்ல. இளைத்து போனான் சாப்பிடாமல் அல்ல. பத்தாவது மற்றும் கடைசி கேள்வி, மோகம் உறவை மறக்க பண்ணிட்டோ? மோகம் உறவை மறக்க பண்ணிட்டோ? ஓகே, இந்த 10 கேள்விகளையும் பெண்ணாசை, தவறான பந்தம், சரிங்களா? இந்த கண்ணோட்டத்தோடு வேதாகமத்தில் உள்ள நபர்களை கண்டுபிடிங்க. உங்களுக்கு தெளிவாக புரியும் யார் யார் அப்படிப்பட்டவங்க இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் என்ன செய்யலாம், கண்டுபிடிச்சிடலாம். இந்த கேள்வியை கேட்ட நாம் இந்த காரியங்களெல்லாம் புரிந்து உணரும் பொழுது நாம் நம்முடைய வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடமும் இருக்கிறது. ஆகவே இந்த கேள்விகளுக்கான விடையை அனுப்புங்கள். தேவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.